இந்த புத்தகத்தை கொடுக்குறியா கொடுக்க மாட்டியா? அப்பா படிச்சுட்டு கொடுக்குறேன், கொடுப்பா. இன்னைக்கு நைட்டுக்கு அதான் படிக்கணும்.
கொடுத்துரு சாமி, அப்பா இது கொடுத்துரு.
நீ படிக்க மாட்ட, படி படிக்காமையே கிழிச்சு போடுவ.
இங்க
ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி.
இங்கே வேறு கீழே எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு வச்சுருக்கேன் மடிக்கிறதுக்கு. அழுத்தி ஏறி மெரிச்சு.
கொடு புத்தகத்தை கொடு, புத்தகத்தை கொடு.
தெரிந்த செடிகள் தெரியாத பயன்கள்.
பயன்கள் கொடுப்பா. புடிங்கிட்டே.
கொடுத்துரு. நாங்கள் படிக்கிறோம். இவர் என்ன கொடுத்தது? தெரிந்த செடிகள் தெரியாத பயன்கள். படி சாமி, படிச்சு காட்டிடு, படிச்சு காட்டியிருந்தாங்க பிள்ளை. அப்பா கத்து படிச்சு காட்டிடு, படிச்சு காட்டிடு. உள்ள என்ன இருக்குன்னு படிச்சு காட்டிடு. Tamizhi, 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 என்னது அது? காய், ஆ பழம், ஆ செடி, செடி சொல்லிடு. ஆ எல்லாம் சொல்லு, எல்லாம் சொல்லு. தங்க பிள்ளை, ஆ தமிழி, தங்க பிள்ளை தமிழி, எல்லாம் உள்ள இருக்கு. தெரியாதா உனக்கே? தமிழி
சரி கொடு, அப்பா படிக்கட்டும்.
அப்பா படிக்கிறதுக்கு கொடுத்துரு சாமி.
அப்பா படிச்சு
ஆ அப்பா கிட்ட கொடுத்துரு. அது கூட வாசனையாக இருக்கு,
வாசனையாக இருக்குது. எல்லாத்தையும் மோந்து பார்க்கணும், டெஸ்ட் சுவைச்சு பார்க்கணும், முகந்து பார்க்கணும்.
வாசனையாக இருக்கு. சரி கூட அம்மா படிச்சுட்டு தராங்க, அம்மா படிச்சுட்டு கொடுக்குறாங்க.
எரிச்சல் விட்டாதடி, பிள்ளைகிட்ட கையில் கொடுத்துரு.
பழம், பழம், காய், காய், தமிழி, தமிழி.
ஆ போதும் போதும் போதும்.
இந்தா சாமி, இந்தா இந்தா பால், பால், ம் பால்.
அங்கே பாரு, புட்டி புட்டி புட்டி.
சரி, நான்
எப்படி புத்தக புத்
நான் படிச்சுக்கிறேன், அம்மா படிச்சு. சரி,
புத்தகத்தை தூக்கி கடாசிட்டு போயிடுச்சு.
சரி, புத்தகத்தை எடுத்து கொடு. அம்மா கிட்ட கொடு, அம்மா கிட்ட கொடு புக்கை. புக்கு அம்மா கிட்ட தான்.
புத்தகத்தை அம்மாவிடம் கொடு.
இப்போ வந்து பால் வந்ததுனால புத்தகம் தேவையில்லை.
பள்ளிக்கூடம் போகலாம், பள்ளிக்கூடம் போகலாமா சின்ன பாப்பா, நிறைய புத்தகங்களோடு. அப்பா பள்ளிக்கூடம் போக மாட்டே நீ? இந்த பள்ளிக்கூடம் போகலாம் வா சின்ன பாப்பா, நிறைய பிள்ளைகளோடு பழகலாம் வா சின்ன பாப்பா.
மெத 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 மெத.
எப்போ வழுக்குதுரா எப்போ
அப்பா
அம்மாடி
புத்தகத்தை தூக்கி போடக்கூடாது சாமி.
எப்பா மூஞ்சில போட்டுச்சா எப்பா முகத்துல புத்தகத்தை.
அப்பா மண்டையை உடைச்சிட்டு.
சிப்பா இது அவ்வளோதான், இது பழைய புத்தகம் ஆயிடுச்சு, பல வாட்டி படிச்சாச்சு.
ஏ இருக்க வச்சிருப்பது இருக்க வச்சிருப்பது. ஐயோப்பா, புத்தகத்தை தூக்கி போடக்கூடாது சாமி. அந்த மாதிரி
இன்னும் பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி அங்கிட்டு நில்லு, இங்கே நில்லு.
புத்தகத்தை அப்படியெல்லாம் தூக்கி போடக்கூடாது சாமி.
தூக்கி போடப்போ படிக்கணும், புத்தகத்தை போடக்கூடாது, போடக்கூடாது. இந்த இல்லை இல்லை குச்சி இந்த
இங்க பாரு, இங்க பாரு, என்னவ இங்க பாரு சாமி, இங்க பாரு. அடி அடி உழுது பாரு பாப்பாவுக்கு.
கை கொடு, கை கொடு, குச்சி குச்சி. போதும். ஆடியது போட்டம், ஆடியது ஆட்டம், தேடியது ஓட்டம், தூக்கத்திலே நோட்டம்.
தூங்கலாமா? ம், தூங்கலாமா பாப்பா? தூங்கலாமா? சரி, குட் நைட், பாய்.